இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பின்லாந்தில் இருந்து ஒரு ஃபேமிலியாக இங்கே வந்து நிற்கணும். இவியல் இப்போ இங்கேருந்து போயிடணும் திருப்பி. இப்போ சரியாக ஏதோ 2 கிழமை தவணை சொன்னவியல். அதுக்குள்ளே எனக்கு இங்கே 4 நாளைக்கு முன்னம் கோல் பண்ணி சொல்லி போடணும். அதோட ஓகே சரி நான் வேறு வேறு பொருள்களும் அனுப்ப கிடக்கக்கா, அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் மோசம் பொருள்கள் உண்டு இல்லை எனக்கு 10 கிலோ தூள் வேணுமென்னு சொல்லிட்டா. அப்போ நாங்கள் சரி அக்கா அப்போ சரி நாங்கள் ஒரு காலாக திரிக்கிற தூளை உங்களுக்கு தாரம்னு சொல்லி வாங்கோன்னு சொல்லி கொஞ்சம் பொருள்களும் எடுத்துருக்குறோம், வேறு வேறு பொருள்களும். இப்போ வாங்க நாங்கள் வேற போயிடணும் எடுக்க, இப்போ வீட்டை வேற போயிடும். அதுக்குள்ளே நாங்கள் டக்கு இதை எடுத்து விடுவோம்னு சொல்லி இந்த கட்டிங்க. அதோட 10 கிலோ தூள் எடுத்துருக்குறா, கறித்தூள். மற்ற மாசி சம்பல் அரை கிலோ, ஒடியல் மாவு வந்து 1 கிலோ, மிக்சர் வந்து அரை கிலோ, பெனங்கட்டி வந்து அரை கிலோ, மற்ற பெனாட்டு வந்து அதுவும் அரை கிலோ. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தியத்தூள், இது வந்து பகோடா, மற்ற வெட்டுத்தூள், இது இறைச்சி சிறக்கும் வந்து அரை கிலோ, மற்ற இது வந்து நெத்தலி கருவாடு 1 கிலோ. அது என்னோட சின்ன நெத்தலி தான், வெள்ளை நெத்தலி, அந்த உப்பு இல்லாத நெத்தலி. மற்றது வந்து இது வந்து குரக்கன்மா 3 கிலோ, அரிசி மாவு வந்து 2 கிலோ தான் எடுத்துருக்கணும். அவை ஏற்கனவே எந்த கணக்கை போட்டு அவைகள் சொல்லுங்க நாங்களுக்கு வேறு பொருள்கள் வேண்ட மாட்டோம்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும். அதை இதோடு இதே அந்த ஒரு ஆக்கடை பொருள் இந்த நிறைக்கி வந்துட்டுது போல இருக்குது. ஏதோ 3 பேர் வந்தவையெல்லாம். ஓகே, இன்னும் கொண்டு போவினோம் என்னென்னு சொன்னால் இங்கே வேறு வேறு பொருள்களும் வேண்டணுன்றதுக்காக தாங்கள் திருப்பியும் பார்சல் எடுப்போமாம்னு சொல்லியிருக்கணும். ஓகே, இவ்வளோ இப்போ வந்து எடுக்க வர போகிறா. பின்ன டக்குன்னு நான் இதை ஒரு கட்டிங்காக போட்டு வச்சுருந்தோம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் தானே. அவன் சொன்ன எடுத்து எங்கடையும் போடுங்கன்னு சொல்லி. ஓகே, இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவையான நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால், இந்த என்னன்னு சொன்னால் அந்த கோயில்கள் எல்லாம் அந்த கண்ணாடி பட்டியல் எல்லாம் போட்டு விப்பினம் தானே, நாங்கள் உடனே ஓடி போய் வேண்டுவோம். அது என்னது கலர் கலரானது தேங்குழல்லாம் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். அதாவது இப்படி சுற்றி சுற்றி சுடுற தேங்குழல். இப்போ நாங்கள் அதை ஈஸியாக வீட்டை செய்யலான்னு நினைக்கிறது கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச உடனே வீட்டை செய்து கொள்ளலாம். இந்த தேங்குழலை கண்டிப்பாக நீங்களும் செய்து கொள்ளுங்க. நான் வந்து ஏற்கனவே இப்போ செய்துட்டேன், செய்துட்டு தான் வந்து நிற்கிறேன். இந்த கட்டிங்குன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரே மாறி மாறி வேலைகளால் இந்த கட்டிங்கை வந்து செய்து முடிச்சுட்டு தான் போடுறேன். நல்ல வடிவாக எல்லாம் அளவு கணக்கெல்லாம் சொல்லி உங்களுக்கு செய்திருக்கிறேன். இதே மாதிரி பார்த்து செஞ்சிங்கன்னு சொன்னால் தீபாவளியும் வருது, வாராக்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நீங்கள் எல்லாம் சாப்பிட்லாம், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த விருப்பமாக இருக்கும். அதோடு வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாம் நினைச்ச உடனே இதை வேண்டியலாது. இப்போ டக்குண்டு இதை செய்து சாப்பிடலாம். ஒரு விருப்பத்தை போக்காட்டணும்னு சொன்னால் நாங்கள் இப்படியான இதுகளை எல்லாத்தையும் கையால் செய்து மலமலாண்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஆசைகளை தீர்க்க வேண்டியதாக. அப்போ கண்டிப்பாக நீங்களும் இதை செய்து சாப்பிடுங்க. நான் வந்து இது வந்து ஒரு 2-3 தரமாக இதை செய்கிறேன். அதாவது வீடியோக்கு இன்றைக்கு தான் பெஸ்ட்டாக செய்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் செய்யணுன்றதுக்காகத்தான் ஒன்றை ஒன்றா நானும் செய்து காட்டி கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே யூடியூப்ல எல்லாம் இருக்குத்தான் செய்து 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 காட்டியிருக்கணும். இருந்தாலும் எந்த முயற்சியில் நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த தேன்குழலை செய்து காட்டியிருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து அந்த தேன்குழலை செய்ததை போய் பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொல்கிறேன் என்றால் சில சில உறவுகள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறீங்களான்னா ப்ளீஸ் ஒருக்கா அது ஒருக்கா அமர்த்திட்டு போனீங்கன்னு சொன்னால் அது ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நல்ல வடிவாக அரித்து நல்லா நீட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பால் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதோட இஞ்சால வந்து சோளன் மாவு வந்து 100 கிராம். இந்த 2 கப் கோதுமை மாவுக்கு 100 கிராம் சோளன் மாவு போடலாம். அடுத்தது வந்து இங்கால சீனி வந்து இந்த கப்பாலேயே 1.5 கப் சீனி எடுத்துருக்கிறேன் எங்களுக்கு பாவு காய்ச்சறதுக்காக. மற்ற புட் கலரிங் அளவு தேவையான அளவு ஆடுங்கோ. அது தேவையான அளவு உப்பு, பேக்கிங் பவுடர் இது நான் போடைக்கிற காட்டுறேன் தேவையான அளவு. மற்றது இந்த சீனி பாவு வந்து இறுகாமல் இருக்கிறதுக்காக தேசிப்பழம் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தான் விட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் கோதுமை மாவுக்குள்ளே இந்த சோளன் மாவை போட்டுக்கொள்வோம். உப்பு வந்து தேவையான அளவு போடுவோம். பேக்கிங் பவுடர் வந்து நாங்கள் இந்த கரண்டியால் ஒரு கரண்டி போடுறோம். இப்போ கிளறிங் வந்து இதுக்கு மேலால் கொஞ்சமாக விடுவோம். உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு 2 துளியோ 3 துளி வார மாதிரிக்கு விடுங்கோ. கலர் காணாட்டா இப்போ இதை நாங்கள் பேர்ந்து விடலாம். இப்படியே கலந்து விட்டுட்டு இந்த உப்பெல்லாம் சேர்கிற மாதிரிக்கு அப்படியே தண்ணியை விட்டு விட்டு அப்படியே நாங்கள் அந்த பதத்துக்கு குழைச்செடுக்க வேண்டியது தான். தண்ணி அளவளவாக விட்டு ஊற்றி குழைப்போம். கலரிங் வந்து வேறங்கோ இந்த குழைக்க குழைக்க தான் வரும். அவக்கண்டு தண்ணி ஊற்றி விட்டால் இப்போ இந்த கூடிடும். அதனால தான் அளவளவாக விடுறேன்.
இப்போ உங்களுக்கு கலரிங் காணாண்டா நீங்கள் கலரிங்கை கொஞ்சம் விடலாம் இந்த கட்டு. இப்போ பாருங்க, நல்லா கரைச்சி கொண்டு வரைக்கும் எனக்கு நல்லா வந்து கலராக வந்துட்டு பாருங்க. இந்த பேர் சுடைக்குள்ளேயும் எங்களுக்கு நல்ல கலராக வரும். இந்த பதம் சரி, இதை விட நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த பதம் நல்ல பதமாக இருக்குது. அப்படியே அடித்து குழைச்சி அந்த கட்டி இல்லாமல் எடுத்தால் சரி மாவை. இந்த மா வந்து இந்த மாதிரிக்கு இந்த விட்டு விட்டு விழுகிற மாதிரிக்கு இருந்தால் சரி. இந்த இப்படி இப்படி விட்டு விட்டு விழுகிற மாதிரிக்கு கரைச்சிங்கன்னா சரி. ஆக தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த இப்படி இப்படி விழ வேணும். இந்த விட்டு விட்டு விழுந்தா சரி. இந்த பார்த்தீங்களா, நல்லா வடிவாக அடித்து குழைச்சிட்டேன். இனிமேல் வந்து இதை மூடு போட்டு மூடி எங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் அளவில் இது இருக்க வேணும். இது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முதல் நாளே பேக்கிங் பவுடர் போடாமலே முதல் நாளே கரைச்சி நீங்கள் வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு நாள் முழுக்க கிடக்கலாம். இந்த மா மெல்லிய புளிப்புத்தன்மை இருக்க வேணும் இந்த தேன்குழலுக்கு. இப்போ வந்து நாங்கள் மூடி விடுவோம். இது சரியாக 8 மணித்தியால அளவில் இருக்கட்டுக்கு நாங்கள் 8 மணித்தியாலத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ வந்து வாங்க நாங்கள் மாவை எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். 8 மணித்தியாலம் ஆயிட்டுது. வாவ், பார்த்தீங்களா அந்த பவுல்ஸ் எல்லாம் விழுந்து நல்லா எங்களுக்கு புளிச்சு வந்திருக்குது. இப்படி ஒருக்கா பார்ப்போம் கரண்டியால். பார்த்தீங்களா, நல்ல பதமாக எங்களுக்கு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை மூடிட்டு இப்போ வந்து நாங்கள் சீனி பாவை காய்ச்சி வைப்போம். இப்போ வந்து நான் சீனியை போட்டுக்கொள்கிறேன். இப்படி ஒரு சட்டியில் அந்த சொன்ன அளவு 1.5 கப் சீனியை நான் இதில் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக தண்ணி விடுவோம். பாருங்க, இந்த மாதிரிக்கு தண்ணி விட்டால் காணும். இந்த மாதிரிக்கு விட்டால் சரி. இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டேன். சீனி வந்து நல்லா வடிவாக இருக்கா கரையாட்டுக்கும். கரையை நான் உங்களுக்கு அந்த பதத்தை காட்டுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் இறக்கி வைக்க வேணும். அந்த சீனி பானி வந்து இரு ஆமலுக்கு நாங்கள் சீனியெல்லாம் கரைஞ்சி அந்த ஒரு பொங்கி கொண்டிருக்கிற பருவத்தில் நாங்கள் இதை இறக்கி வச்சுட்டு இந்த தேன் பூந்தியை பொரித்து இதுக்குள்ளே போடுறது தான். இதுக்குள்ளே வந்து நாங்கள் அந்த இறுகாமல் இந்த சீனி பானி இறுகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பழப்புளி தேசி புளியும் விட போகிறோம். சாரி, பழப்புளி என்றோம், தேசி புளியும் விட போகிறோம். இப்போ இது வந்து கொஞ்சம் கரையாட்டுக்கும் சீனி. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போடுறோம். இந்த சீனிக்குள்ளேயே போட்டு விடுவோம். நீங்கள் விருப்பம் இல்லையாண்டா போடாமல் விடலாம். கொஞ்சமாக போட்டால் நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும். கொஞ்சம் போட்டிருக்கிறேன். சீனி பானி வந்து சீனி வந்து எங்களுக்கு நல்ல வடிவாக கரைஞ்சிட்டுது பாருங்கோ. இனிமேல் வந்து இது வந்து கொதிக்க வேணும். ஒரு பொங்கல் பொங்கினா சரி எங்களுக்கு. இன்னும் பாருங்க, இந்த கரைஞ்சிட்டு தானா இந்த கொதி வந்து வேற இல்லை.
ஓகே, எங்களுக்கு பாருங்க நல்லா கொதிச்சு வந்துட்டுது. இப்போ தான் அந்த ஒரு பொங்கல் பொங்கி இப்போ அமர்ந்திருக்குது பாருங்க. இந்த மாதிரி வரைக்குள்ளே நாங்கள் ரக்கலாம், சீனி பானியை ரக்கலாம். ரக்கிடுவோம் நாங்கள். இப்போ வந்து நான் அரைப்பாதி தேசி புளி எடுத்துருக்கேன், அதை புளிஞ்சு விடுவோம் இதுக்குள்ளே. இப்படி அரைப்பாதியும் எங்களுக்கு காணும். இதை வந்து இனிமேல் நாங்கள் கலந்து விடுவோம் இப்படியே. அடுத்தது வந்து நாங்கள் எண்ணெய் வச்சிருக்கிறோம் சட்டியில். இப்படியே வந்து கொதிக்கட்டுக்கும். கொதிக்க விட்டுட்டு நாங்கள் இந்த பூந்தியை சுட்டு எடுப்போம். நான் வந்து இப்படி ஒரு பையில் தான் இந்த மாவை விட்டு புளிக்க போகிறேன். நீங்கள் வேறு எதுவும் பையால் இருந்தாலும் நீங்கள் விட்டு புளிக்கலாம். இதுக்குன்னு சொல்லி விற்கிது, இப்போ அதுக்குள்ளேயே நீங்கள் விடலாம். நான் வந்து இப்படி ஒரு பொலித்தீனில், இந்த வீட்டில் இருக்கிற பொலித்தீன்லேயே என்ன வச்சு செய்யலாம். நீங்கள் வந்து அந்த இது மங்கர் பை அப்படி இப்படி எதுவும் இருந்தாலும் ஓகே. இப்போ வந்து நாங்கள் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இந்த பையில் விடுவோம். பாருங்க, மாவை இந்த மாதிரி அளவாக விட்டுட்டு அப்புறம் நாங்கள் பேருந்து விட்டு விட்டு அப்படியே சுட வேண்டியதான். இப்போ வந்து இதில் ஒரு சின்ன ஒரு வெட்டு போட போகிறோம், பெருசாக போடக்கூடாது, ஒரு சின்ன ஒரு வெட்டை போட்டோம்னா சரி. இந்த ஒரு குருணி வெட்டு தான் போட்டிருக்கிறேன். அது உங்களுக்கு புளியக்கில் தான் தெரியும். எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சுடுதுன்னெல்லாம் நாங்கள் இதை சுட்டு கொள்ளுவோம். இப்படியே சுற்றி சுற்றி விடுறதான் பாருங்க. பாருங்க, முதலானண்டபடியாக இந்த சுற்றினது கொஞ்சம் பிரச்சனை. இப்போ நாங்கள் இதை எடுத்துருவோம், இந்த அடுத்ததை வடிவாக விடுவோம். பாருங்க, இந்த மாதிரிக்கு சுற்றி சுற்றி பொறிக்கணும் பார்த்தீங்களா. அது சில வேளையில் இப்படி தான் வேறு வேறு டிசைனுகள் எல்லாம் வரும் சுத்தைக்குள்ளே பார்த்தீங்களா. இந்த மாதிரிக்கு பொறிப்போம். இந்த பார்த்தீங்களா, நல்ல வடிவமாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் பெற வேணும். பார்த்தீங்களே. இப்போ வந்து இங்கால பாருங்க பொரிஞ்சோன் இருக்குது. இந்தா கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் சுட்டிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு வடிவாக எடுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த சீனி பாவுக்குள்ளே இதை போடுவோம், இந்த பொரிச்சதில் போடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை வந்து இதுக்குள்ளே சீனி பாவு வந்து பிடிக்கிற மாதிரிக்கு இந்த பிரட்டி பிரட்டி இதை எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த இதுக்குள்ளே போட்ட தேன் பூந்தியை எடுப்போம். இந்த சீனி பானிக்குள்ளே போட்டதை நாங்கள் மெல்லமாக இந்த வடித்து வடித்து வேறு பாத்திரத்துக்கு எடுப்போம். ஒரு 10 நிமிஷமாவது இந்த சீனி பாவுக்குள்ளே ஊற விடுங்கோ. இப்போ வந்து மற்ற பொரிஞ்சொன்று இருந்ததை நாங்கள் இப்போ சீனி பாவுக்குள்ளே போடுவோம். எடுத்து அப்படியே போடலாம், நீங்கள் ஆற வச்சும் போடலாம், அப்படியேயும் போடலாம், எடுத்த உடனேயும் வந்து போடலாம். இது வந்து இப்படியே எல்லாத்தையும் மலை மலாண்டு பொரிச்சு எடுப்போம்.
ஓகே, நல்ல வடிவாக ஊறிட்டு எங்களுக்கு பாருங்க. இனிமே இல்லை எல்லாம் ஊற விட்டு ஊற விட்டு தான் எடுத்து கொண்டுக்கிறேன். ஒன்று அப்படி அது பொரிய இது ஊற ஊற அப்படியே எடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த இதால் இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் வடிவாக எடுக்கலாம். பார்த்தீங்களா, இவ்வளவும் பொரிச்சாச்சு. இந்த இது வந்து அங்காலையும் பொரிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. அங்காலையும் பொரியுது. அதே மினிமம் அப்படியே பொரிச்செடுத்து இந்த சீனி பாவில் போட்டுட்டு அப்படியே இனிமே கொஞ்சம் ஆற விடணும். கொஞ்சம் அந்த சீனி பாவு வந்து கொஞ்சம் இந்த தட்டில் இருக்கிற சீனி பாவு வந்து இந்த இதுகளுக்குள்ள எல்லாம் போய் கொஞ்சம் ஆற விட்டுட்டு நாங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து பாருங்க, என்ன மாதிரி எல்லாம் வடிவாலாம் சீனி பாவு எல்லாம் ஊறி நல்லா நீட்டாக வந்துருக்குது. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு இன்றைக்கு அவர் வேற இல்லைன்னு சொன்னால் சிட்டியான மாறி மாறி ஒட்டே தூள் வறுக்கிறதும் மாறி மாறி ஒரே அரிசி மாவு வறுக்கிறது, தட்டை வடை சுடுற ஒரே வேலை. அப்போ இன்றைக்கு நானே சாப்பிட்டு நானே முடிக்க போகிறேன். அதோட பிளேண்டியனா நல்லா இருக்குன்னு தான் இருந்தாலும் இவ்வளோ இல்லை, இன்னும் ஒரு கிண்ணம் அங்கே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் பிழைச்சதும் இருக்குது. அதால் அதை அப்படி அங்கால வச்சிருக்கிறேன். அதுவும் சீனி பாகாலை எல்லாம் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க, கொஞ்சம் நல்ல இதாக வந்திருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, அப்படியே கோயிலில் வாங்குற மாதிரியே சுட்டுருக்குறேன் பாருங்க. தேங்குழல் அப்படியே எல்லாம் சீனி பாலெல்லாம் ஊறி நல்ல நீட்டாக வந்துருக்குது. சும்மா அந்த கலரும் அப்படி கண்ணுக்குள்ள ஊற்றுற கலர் ஆகிடக்கு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் காட்டுங்க கொஞ்சம். பார்த்தீங்களா, சீனி பாலெல்லாம் ஊறி நல்லா இருக்குது. அப்படியே பிக்கத்தேன் தான் ஊற்று போடுற மாதிரி கிடக்கு. இது வந்து முருவா விட்டோம்னு சொன்னால் மொறு மொறுப்பாக வந்துடும். பிறகு கன நேரம் சீனி பாவில் போட்டு நாங்கள் ஊற வைக்கணும். அதனால இது நல்ல பதமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நினைச்ச உடனே அது டக்குன்னு செஞ்சு சாப்பிட்லாம். அதோடு என்னென்னு சொன்னால் சோளமாக போட போகிறோம் தானே, அதுதான் இந்த இதில் நல்ல ஒரு இதமாக எங்களுக்கு வாரது. நல்ல அந்த டேஸ்ட்டை கூடுதலாக தரது அந்த சோளன்மா. இங்கே வந்து எங்களோட கோயில்கள் எல்லாம் விற்கிறவியல் வந்து குப்பன் மாவை கரைச்சி போட்டு அதோட அப்படியே இப்படி இந்த மாதிரி சுட்டு போட்டு விற்பினோம். இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் முறை இதே மாதிரி செய்யுங்கோ. இந்த தேங்குழலன்னு சொன்னாலே மெல்லிய ஒரு புளிப்புத்தன்மை ஒன்று வந்தால் தான் இந்த அது டேஸ்ட்டை தூண்டுறா, அந்த அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பிளேன் என்றால் நல்லா இருக்கும் தான். ஓகே, இன்னிலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் முறை நான் சொன்ன மாதிரிக்கு செஞ்சு சாப்பிட்டு கொள்ளுங்க. ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உறவுகளே கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய் குட்டியான்.